சவுக்கையும் ராஜீவ்காந்தியும் இணைத்தது அதே சங்கி கூட்டம் தான். ஏன்னா savukku shankar AIADMK ஆட்சி வந்துடும், திமுக ஆட்சி முடிஞ்சு போயிடும். இந்த வீடியோ கேட்டீங்களா? அதிமுக ஆட்சி வரும், திமுக ஆட்சி முடிஞ்சு போயிடும். இதுதான் அவருடைய நோக்கம்.
அவரே ஏடிஎம் ராஜீவ்காந்தியே ஏடிஎம்கேயோட அந்த கரவேட்டி கட்டிட்டு தான் சார் வந்து உட்காந்துருக்காரு.
காவா உட்கார்ந்து இருக்கார், இவர் தான் கட்டிட்டு வர சொல்லியிருக்காரு. அப்போது இந்த
அஜெண்டாவா சார் அது?
அதாவது நீதிமன்றத்தில் நடந்த சண்டையை வேறு மாநிலத்தில் போய் வழக்கு போட போகிறாங்களா? எப்படி? இங்கே வெங்கடேஷ் பண்ணையார் சுட்டு கொல்லப்பட்டார். வெங்கடேஷ் பண்ணையார் பொண்டாட்டி இந்தியாவுக்கே ஹோம் டெப்டி மினிஸ்டர், புருஷன் சேர்த்து விசாரிக்கக்கூடாது. எப்படி இப்படி நாடு தமிழ்நாடு? இன்னைக்கு வரைக்கும் ராதிகா செல்வி அந்த அம்மா பேர், இந்தியாவுக்கே டெப்டி ஹோம் மினிஸ்டர், சிபிஐயில் அந்த அம்மா கண்ட்ரோலில் இருந்தாங்க. ஆனால் புருஷன் எப்படி சுட்டு கொல்லப்பட்டார்னு இன்னைக்கு வரைக்கும் விசாரிக்கப்படாத நாடு. ஆனால் இந்த வழக்கை வேறு மாநிலத்துக்கு கொண்டு போகணுமா? யார் சொல்கிறா? சவுக்கும் ராஜீவ்காந்தி. ராஜீவ்காந்தி கண்டோன்மெண்ட் சண்முகத்தினுடைய இடத்தை ஆட்டையை போட்டு அங்கே உட்கார்ந்து எந்திரிக்க மாட்டேங்கிற ஒரு நபர். இவருக்கு எப்படி ஒழுக்கம் இருக்கும், நேர்மை இருக்கும், நியாயம் இருக்கும்? ஒரு பாலியல் புகார் ஒன்று இருக்குங்கிறாங்க. இப்படிப்பட்ட நபர்.